மனசிலே நீ மனசிலே இப்ப மண்ணா கரந்து மறந்து போச்சு ஆசையே. உன்னை நினைத்து வாழ்ந்தனே உள்ள நோகாலுதனே,
உன்னை நினைச்சு நான் உன்னை நினைச்சு வாழ்ந்தனே உள்ள நோக அழுதனே.
உன்னை நினைத்து வாழ்ந்தனே உள்ள நோகாலுதனே. கண்டால் என்று சொன்னதெல்லாம் வேசமா, நம்ம காதலுக்கு சாதி ஒரு தோஷமா. கண்ண திறந்தா மொழியில காலை எடுத்தா நடவல்ல, உன்னை நினைத்து வாழ்ந்து வந்தே மனசிலே ஏ மனசிலே. இப்ப மண்ணா கறந்து மறந்து போச்சு ஆசையே. காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது முன்னாலே, பிரச்சனை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே. சாதி மதம் பார்த்து நான் பழகல, உன் நல்ல தினம் எனக்கு இன்னும் புரியல. கண்ண திறந்தா ஒளியில காலை எடுத்தா நடவல்ல, உன்னை நினைத்து வாழ்ந்து வந்தேன் மனசிலே ஏ மனசிலே. இப்ப மண்ணா கறந்து மறந்து போச்சு ஆசையே. ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு பாடுறேன்,
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு பாடுறேன்.
ஊருக்கெல்லாம் ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு பாடுறேன். உனக்கு மட்டும் கேட்ட போது ராசாத்தி, இங்கு ஏன் நிலைமை மோசமாச்சு ராசாத்தி. கண்ண திறந்தா ஒளியில
அழகெடுத்தா நடவல்ல
உன்னை நினைத்து வாழ்ந்து வந்தேன் மனசிலே ஏ மனசிலே. இப்ப மண்ணா கறந்து மறந்து போச்சு ஆசையே, இப்ப மண்ணா கறந்து மறந்து போச்சு ஆசையே. கனகத்தில்
கனகத்தில் பாட்டு பாடு
கனகத்தில் பாட்டு பாடும் சாமி அரையா எந்த ஊரையா எந்த குறையா யாயா.
கட்டழகு மேனியை பார் பொட்டு குங்குமா.
கட்டழகி மேனியை பார் பொட்டு போகுமா, இது கட்டையிலே படுத்து கேட்டா காசு தாருமா. வட்டமிடும் காலையை பார் வாட்ட சாட்டமா,
வீடு காலைய பார் வாட்ட சாட்டமா.
வளைஞ்சு புட்டா உடம்பு இங்கு ஆட்டம் போடுமா.
பார்த்தா பார்த்தா
பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா, ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. உங்களுக்கெல்லாம் சிறிது நேரம் ஓய்வு.
அரை மணி நேரமா கால் மணி நேரமா
10 நிமிஷமா இருந்தா அவ்வளவு நேரமா போய போறீங்க? இந்த சிறிது நேரம் ஓய்வு எதுக்கு தெரியுமா? சிறுநீர் கழிக்கத்தான். போயிட்டு வாங்க.
ஏப்பா அப்ப நான் உட்காந்துருக்கேன், நான்
10 மணிக்கு உட்கார்ந்து என்ன எந்திரிச்சு போகாமே உட்காந்து போயிட்டு வாங்க.
ஆ
அதுதான் அது இப்ப தெரியுதா? நாரதனுடைய அருமை இப்ப தெரியுதா உனக்கு? யார் ஓய்வு கொடுக்கறது? யார் நீங்க? யார் நீங்க?
உங்க வீட்டுக்கு விருந்துக்கு வந்திருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா?
என்ன ஆஸ்பத்திரியில இருந்தா அவரு?
இந்த தமிழருடைய பண்பாடை பார்த்தோன்னே நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறதானே தெரியுமா தெரியாதா?
தமிழருடைய பண்பாடு சரி, என்னைய பார்த்து நீங்க எதுக்கு கேக்குறீங்க?
வீட்டுல பொண்டாட்டிகள் பிள்ளைகள்
பொண்டாட்டி பொண்டாட்டி இல்லை, நான் பண்ண வச்ச நடத்துறேன்.
முடியலையா?
பொண்டாட்டி நல்லா இருக்கான்னு கேட்கணும். பொண்டாட்டிகள் நல்லா இருக்கா அப்படின்னா
ஏன் பிள்ளைகளை மட்டும் மண்மையில சேர்த்துக்கிற?
சரி, பிள்ளைகளை சேர்க்கணும், பொண்டாட்டியை சேர்க்கப்படாது.
ஏன் முடியலையா?
என்ன முடியலையா? என்ன முடியலையா?
இல்ல ஒண்ணுக்கு மேல முடியலையான்னு கேட்டேன்.
ஒண்ணுக்கு ஒண்ணு கடிக்க போலையா?
ஒண்ணுக்கு மேல முடியலையா? ஏய், ஒண்ணுக்கு மேல முடியலையாடா பொண்டாட்டி?
வாத்தியார ஒண்ணு கடிக்க போலையான்னு கேட்கிறாரு, எந்திரிங்க.
இல்ல, நான் உங்களுடைய இதை தர்க்கத்தை பார்க்க.
சரி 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 பாருங்க, அவருக்கு நீர் கடுப்பு வரல ஒண்ணு.
ஏ ஐயோ,
சரி சரி, இப்ப பேசுங்க.
யார் நீங்க? எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
இல்ல நீங்க யாரு, என்ன விஷயமா அப்படி வந்திருக்கீங்க?
ஏன்டா அந்த கேள்வி யார் யாரை பத்தி கேட்கணும்?
யார்? நான் உங்களை பார்த்து கேட்கணும்.
அப்புறம் நீ எப்படி என்ன பார்த்துட்டு இருந்தா கேட்காம?
ஏன் என்ன இப்ப இந்த நாங்க இங்க பாருங்க, உங்க சௌரியத்துக்கு நாங்க கேட்க முடியும். என் சௌரியத்துக்கு எப்ப தோணுதோ, எனக்கு மூடு எப்ப வருதோ அப்ப.
ஓ சௌரியத்துக்கு உனக்கு எப்ப மூடி வருதோ அப்ப நான் இருக்க முடியாது போய்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, சும்மா கோவப்பட அத்துப்படி அத்தப்புறம்.
என்ன
ஆமா, இப்ப நான் அன்பா கேட்கிறேன், நீங்க யாரு, எங்க இருந்து வர்றீங்க?
நானும் உங்கள்ட்ட அன்பா கேட்கிறேன், யார் அப்பனே?
இன்னும் நான் யாருக்கும் அப்பன் ஆகல.
ஏன்
ஆகலைன்னா ஏன்னா என்ன அர்த்தம்?
இல்ல ஏன் அப்பன் ஆகலன்னு கேட்கிறேன்.
கல்யாணம் பண்ணல, அப்பன் ஆகல, அதுதான் அப்புறம் என்ன புரிஞ்சுக்க வேண்டியதே.
அங்க இருந்து வருவார் பதில். கல்யாணம் பண்ணாத்தே அப்பன் ஆவீங்களா?
ஆமா,
கல்யாணம் பண்ணா யாருக்கு அப்பன் ஆவீங்க?
என் பிள்ளைக்கு.
ஓ முல்ல இல்ல, அது யாருக்கு பிறகு?
ஆமா, எனக்கு தான். அப்புறம் என்ன ஊர் பேருக்கு அவருக்கு?
யோகிக்காங்க.
சரி சரி.
இறைவன் படைப்புல இந்த உலகத்துல ஒவ்வொன்றும் வித்தியாசமா தான் இருக்கு.
ம், எப்படி?
ஏன்னா எங்க அப்பா எல்லாத்தையும் படைக்கிற தொழில ஆரம்பிச்சார்.
ஆ
ஆனா முருகப்பெருமான் எங்க அப்பா படைச்சதை விட வித்தியாசமா படைக்கணும்னு சொல்லிட்டு எல்லா இலை செடி கொடியில பூரா தொட்டா சுருங்குமா எங்க அப்பா படைச்சார்.
ஆ ஆ ஆ
அப்படி முருகன் அதுக்கு வித்தியாசமா படைக்கணும்னு சொல்லிட்டு தொட்டாசி நீங்க படைச்சார். தொட்டோன்னு என்ன ஆகும்?
ஓஹோ, சுருங்கும்.
எல்லா பழத்துக்கும் கொட்டை உள்ள இருக்கும்.
ஆ,
ஆனா கொட்டையை வெளியில வச்சு படைப்போம்னு சொல்லிட்டு முந்திரி பழத்துக்கு எப்படி முருகன் படைச்சார்.
முந்திரி பழம். ஆ,
எல்லா காயுமே பூமியை நோக்கி தான் காய்க்கும்.
ஆமா.
நட்டமா நிப்பாட்டி வச்சு படைச்சாரு.
ஆ, வெண்டைக்காய், கொத்தவரங்காய்.
என்னட்டா கொத்த வரங்க, சீனி வரங்க, எல்லாத்தையும் முருகன் படைச்சாரா?
ம், சரி.
அப்ப எல்லாத்தையும் வித்தியாசத்தை தேடினார் முருகன்.
ஆ, சரி.
ஆனால் இந்த உலகத்திலேயே ஆம்பளை புள்ள வைப்பாங்கிற விஷயத்தை இன்னைக்கு நீ சொல்லித்தாண்டா நான் கேள்விப்படுறேன்.
ஆம்பளை பிள்ளை பெப்பான்னா எப்படி என்ன அர்த்தத்துல சொல்றீங்க?
இதான சொன்னா எனக்கு பிள்ளை வந்தான்னு.
எனக்கு தான் பிறக்கும், அப்புறம் இருக்கு சாமி புரியுற மாதிரி சொல்றேன்.
எதுல பெத்த?
எனக்கு என் பொண்டாட்டிக்கும் பிறக்கும்.
எப்படி நீ பாதி பிள்ளை அந்த பிள்ளை பாதி பிள்ளையா?
இல்ல அப்படி இல்லைங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பெப்பான்.
சேர்ந்தா தான்டா பிள்ளை பிறக்க.
அம்மா சேரல, பெத்தது என் பொண்டாட்டி, பெக்க வச்சது நான் தானே.
பெத்தது யாரு? அப்ப ஓம் பிள்ளை என்ன? ஓஹோ,
நான் அங்க எப்படியா?
நான் கேட்க என் கேள்வி எங்க வந்து எப்படி
ஐயா ஐயாப்பா, எப்படின்னா அப்படித்தான் செஞ்சு பிள்ளை பெத்தான்.
செய்வனையா?
செய்வான் இல்லைங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கூடி பெத்தான்.
பிள்ளை பெத்தது யாரு?
பிள்ளை பெத்தது வந்து என் பொண்டாட்டி.
உன் பொண்டாட்டிக்கு பிறந்த பிள்ளை எப்படி உன் பிள்ளைங்கிற?
எனக்கு தானே பிறந்துச்சு.
உனக்கு பிறந்துச்சுன்னா எப்படா பிறக்கும்?
நாசமா போக வேலை வச்சது நான் தானையா?
என்ன 4 லாரிக்கு மூட்டை தூக்கி போடுறது வேலைதான், வயல்ல வந்து கலப்பை பிடிச்சி உழுகுறது வேலைதான். நீ என்ன வேலை
அந்த உழவுதான் நானும் உழுவேன்.
நீ பார்த்த வேலைக்கு பேர் என்ன?
அந்த உழவுன்னு தான் சொல்லியிருக்கேன். அந்த வேலை தான்யா.
அததுக்கு ஒவ்வொரு வேலைக்கு பேர் இருக்கா?
ஐயோ, இருட்டுக்குள்ள இந்த முதலிரவுன்னு ஒண்ணு சொல்லுவாங்களே, அது நடக்கும்.
எது யாரா இருக்கு?
முதலிரவு, முதலிரவு எனக்கு என் பொண்டாட்டிக்கு அப்புறம் ஊர்ல எல்லாத்தையும் கூட்டி வச்சு நடத்துவாங்க.
தாலியை கட்டியவருக்கும்.
தாலியை வாங்கினவங்களுக்கும் 4 பேர் இல்லைங்க, ஒரு ஆள் தாங்க.
அப்ப 4 பேரோட்ட உள்ள போயிருக்க. ஏ தாலியை கட்டினவனுக்கு 4 பேர்ல வருது.
தாலியை வாங்கினவங்களுக்கு யார் யார் 4 பேரு?
தாலி கட்டினது யாரு?
தாலி கட்டினது இப்ப நானு, என் பொண்டாட்டி.
தாலியை வாங்கினது யாரு? உன் பொண்டாட்டி கழுத்துல எத்தனை முடிச்சு போட்ட?
3 முடிச்சு இல்லை, ஒரு முடிச்சு நானு.
நீயா போட்ட? யார் யார் போட்டீங்க முடிச்சு?
நானு ஆமா, எங்க அக்கா சொந்தக்காரர்.
முத முடிச்சு நீ, அடுத்த முடிச்சு, அடுத்த முடிச்சு. முதல் இரவு யார் யாருக்கு நடக்கு?
தாலியை கட்டினவங்களுக்கும் தாலியை வாங்கினவங்களுக்கும் நானு.
தாலி யார் யார் கட்டினீங்க?
ஐயா ஐயாப்பா யாச்சி, ஏ இதுக்கு பேர் என்னது?
என்னடா? ஏய் இல்லடா, உங்க அக்கா தங்கச்சியை கூட்டிட்டு போய் முதல் இரவு என்னடா?
பாட்டியா? ஐயையோ, அக்கா தங்கச்செல்லாம் பார்த்தா அது வேணா வீடியோ எடுக்க சொல்லுங்க. இந்த அண்ணனை கூட்டி போய்.
நீதாயா சொன்ன தாலியை கட்டியவருக்கும் தாலியை
தாலியை கட்டினவங்களுக்குலாம் இது சாஸ்திரமியா, இப்படித்தான் கட்டணும்னு. ஆனா முதலிரவு புருஷன் பொண்டாட்டிக்கு மட்டும்தான் நடக்கும்.
தாலியை சரி, எங்கிட்ட உன்னுடைய உதவியாலும் உன்னுடைய மனைவியினுடைய ஒத்துழைப்பாலும் ஒரு பிள்ளை வந்துச்சா?
சரி, ஒத்துழைப்பாலும் பிறந்துச்சு.
அது யார் பிள்ளை? உன் பிள்ளை.
ஏன் பிள்ளை,
ஏன்னா காரணம் என்ன? பொண்டாட்டி யார் பொண்டாட்டி?
ஏன் பொண்டாட்டி, ஏன் பிள்ளை.
அதனால அது பெத்த பிள்ளை யார் பிள்ளை? நீ போய் ஒரு மாங்கன்னு வைக்கிற, என்ன கன்று வச்சது யாரு?
மாங்கண்டு மற்றது நான் தான்.
கண்ணு சின்னதா இருக்கு,
எதுல போய் முடிய போகுதா தெரியல.
கண்ணு சின்னதா இருக்கு, சிறுசா இருக்க கண்ணை பெருசா கண்ணா என்ன பண்ணணும்?
கண்ணு சின்னதா இருக்கு, பெருசாக்கணும்னா தண்ணி ஊத்தணும்.
தண்ணி ஊத்துனா கண்ணு என்னவாக?
கண்ணு பெருசாகும், மரமாயிரும்.
பெரிய மரமாயிரும். மரத்துல இருந்து முதல்ல என்ன வரும்?
மரத்துல இருந்து பூ வரும், பூவுல இருந்து பிஞ்சு, பிஞ்சுல இருந்து காய், காயில இருந்து பழம், மாம்பழம்.
பூவுல இருந்து, பிஞ்சில இருந்து, காயில இருந்து என்ன பழம்? வச்சது யாரு?
வச்சது நான் தான்.
யார் பழம்?
ஐயா அப்பா, வச்சது மாமரம், பழுத்தது மாம்பழம்.
வச்சது யாரு?
வச்சது நான் தான்.
யார் பழம்?
ஐயோ மாம்பழம்.
ஏய் பொண்டாட்டி யார் பொண்டாட்டியா?
பொண்டாட்டி என் பொண்டாட்டி, மரம் என் மரம்,
மரம் யாருட்டு மரம்? ஓம் பொண்டாட்டி புள்ள வத்தாது யாரு பிள்ளைங்க?
என் பிள்ளை
ஓ மரத்துல இருந்த பழம் வந்தாது யார் பழம்?
மாம்பழம்.
எப்படி மாம்பழம்?
ஏம்பழம்னு சொல்லிட்டு வித்தா ஊர்ல செருப்பை கழட்டி வாயில அடிப்பாங்கயா. வாங்க ஏம்பழம் இருக்கு, வாங்க ஏம்பழம் இருக்கு நான் சொல்ல முடியும்? மாம்பழத்தை மாம்பழம் சொல்ல முடியும். எதை கொண்டு போய் எதுல சேர்க்கிறிய?
ஆனா நான் கேட்கறது நியாயமா இல்லையா?
இல்ல நானும் சொல்றேன்.
பழம் அந்த ரெண்டு பழம் தானே.
ஐயா அப்பா மரம் ஏன் மரம் தான், பொண்டாட்டி என் பொண்டாட்டி தான்.
மரம் யாருக்கு மரம்? பொண்டாட்டி பொண்டாட்டி பெத்தா பிள்ளை மட்டும் ஓம் பிள்ளையாயிரு. ஓ மரத்துல இருந்து வந்த பழம் எப்படி ஓம் பழம் இல்லாம மாம்பழமாக
நான் பழுத்த பழத்தை கொண்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல ஓட்டு விற்கிறேன்.
எப்படி இருப்ப?
வாங்க மக்களே எல்லாரும் வாங்க, ஏன் பழம் இருக்கு, வாங்க எல்லாரும் வாங்க, ஏன் பழம் இருக்குன்னு விற்க முடியும்? மாம்பழத்தை மாம்பழம் தான் விற்க முடியும்.
காரணம் இருக்கியா?
என்ன காரணம்?
பழம் ஓம்பழம் தான், ஆனா பழத்துக்கு பேர் என்ன அப்படி சொல்ற வெங்காயம்.
மாம்பழம். சரி சரி, இதெல்லாம் வெக்க நேரம் நல்லா தான் பேசுறியா?
பழம் ஓம்புதேன். இதுலதான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
அப்புறம் இதுல என்ன சந்தேகம்?
இங்க மாம்பழம் வரணும்னா எதை கொண்டு வச்ச?
மாம்பழம் வரணும்னாவா? முதல்ல வந்து கொட்டை வைக்கணும்.
அப்படி சொல்ற. மாம்பழம் வர்றதுக்கு வச்சது என்ன ஒழுங்கா சொல்ற?
கொட்டை, மாங்கொட்டைங்க, மாங்கொட்டை.
மாம்பழம் வர்றதுக்கு வச்சது மாங்கொட்டை, ஓம்புள்ள வர்றதுக்கு வச்சது
ஏன் கொட்டையை கொண்டே அங்க வைக்க வேலையை பாரு.
இல்ல. ரெண்டுக்கும் காரணம் நீதானே.
ஆமா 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 ஆமா.
இல்ல எனக்கு இதுல ஒரு சந்தேகம்.
இல்ல இல்ல, அதை கொட்டி வச்சாத்தே பக்கம்.
இந்த மனிதனுடைய உடம்பிலே இதன் பெயர் தான் தாராங்கொட்டை என்று சொல்வார்கள். இதை வைத்தால் எப்படி பிள்ளை பிறக்கும்?
இந்த கொட்டை இல்ல, அது அடி கொட்டை. பேசாம நல்லா இருப்ப. இது ஒத்த கொட்டை, அது ரெட்டை கொட்டை.
தாய்மார்கள்லாம் இருக்காங்க, அதனால வாய வாய கிளறாதே.
சோ கடவுளே கடவுளே. யாரு நாங்க யாருன்னா நீங்க கிளறீங்களா? அவன் உங்க பேர் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா?
இவ்வளவு நேரம் பேசிக்கிறேன், இப்ப எப்படா கேட்கிற நீனு?
சரி சாமி, இப்ப கேட்கிறேன்.
வந்தவன முதல்ல எப்படி சொல்லி கூப்பிடணும்?
வாங்க உட்காருங்க, பாலை சாப்பிடுங்க, பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லணும்.
வாங்கண்ணே. உன் பழத்தை கொண்டு நாய்கிட்ட போடு வெங்காயம். வந்தவன முதல்ல எப்படா கூப்பிடுன? வாங்கன்னு கூப்பிட்டுமா இல்லையா?
ஆமா, அதான் வாங்க கானகத்தில் பாட்டு பாடு சாமியாரேன்னு அன்பா கேட்டனே.
கூப்பிட்டியா நீனே? இந்த இடத்துல என்னை எப்படி கூப்பிட்டுருக்க?
வாங்க சாமி.
யாரை வாங்க?
உங்களை எப்படி வாங்குவியா?
எப்படி வாங்குவ?
வாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
என்ன எப்படி வாங்குவ?
உங்களை வாங்கன்னு சொல்ல வாங்கன்னு சொல்லியிருக்கிறேன்.
யாரை வாங்க?
உங்களை உங்களை வாங்கன்னு நாராயணா, உங்களை வாங்கன்னு சொல்லையா வாங்கன்னு சொல்லியிருக்கிறேன்.
என்ன எப்படி வாங்குவ? ஒரு பையனை கடைக்கு அனுப்புற, எதுக்கு அனுப்புற?
சரி, கடைக்கு அனுப்பியிருக்கேன். கதை விடுறீங்களோ? சாமியா வாங்குறதுக்கு அனுப்புறேன்.
பையனை அனுப்புறது ஜாமான் வாங்க.
சாமியா வாங்க வாங்க, அதான் சாமியா வாங்குறதுக்கு வாங்கன்னு கேட்டேன்.
என்ன கூப்பிட்டது? அந்த வாங்கினா இந்த வாங்கினா
ஐயோ, அந்த வாங்க வேற, இந்த வாங்க வேறயா?
ரெண்டுமே வாங்காங்கடா.
உன் சாமான கொண்டு ஊர் நாய்க்கு போட்டு போயா. ஏய், எந்த வாங்கால கொண்டு எந்த வாங்கலையா கேக்குறியா? ஏய் அப்பா,
என்னுடைய பெயர் சோத்திர பிரியா சூர்யா, அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, நடன பிரியா ருத்ரா, கனிப்பிரியா கந்தா, கலகப்பிரிய அடிய நாரதன் என்பார்கள்.
என்ன சொன்னிய? நாரதரா?
நாரதர் நானே தான்.
நீங்களா? என் தெய்வமே, என் கடவுளே, நீங்க தான் நாரதரா?
நல்லா இருக்கு.
அதே அப்பா, நீங்க தான் நாரதர்.
நான் தான் மேலூர்ல இருந்து வரேன்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? மேலூர்ல இருந்து இங்க என்ன இதுக்கு வந்தீங்க?
ஏன்
இல்ல என்ன விஷயமா அப்படி வந்தீங்கன்னு கேக்குறேன்.
எனக்கு 1000 வேலை இருக்கு, உனக்கு என்ன
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆசை இல்லை?
ஆசை இல்லையா? அது இல்லையா?
அதான் கட்டை கையில கட்ட வச்சிருக்கேன். எது இல்லை? நீங்க
இல்லைங்க, கல்யாணம் ஆகலையா? இல்ல
ஆசைகளை வெறுத்தவன்.
ஓ, வெறுத்தாச்சு.
வெறுத்துட்டேன்.
வெறுத்தாச்சா இல்லை ஒட்டை பிடிச்சி தூக்கி போட்டு அறுத்துட்டாங்களா?
டேய், எண்ணங்களை வெறுக்கத்தாண்டா முடியும், எப்படி அறுக்கிறது?
கல்யாணம் ஆகலை, பொம்பளை சமாச்சாரமே இல்லை, இது வரைக்கும் அந்த நினைப்பு இல்லை, ஒரு பொம்பளையும் போய் செஞ்சது இல்லை.
இல்ல இல்ல. என்னது?
கல்யாணம்
நான் தான் ஆசை இல்லைங்கிற, நீ ஏன்டா ஓயாம அதே எப்படி செலுத்திக்கிட்டு இருக்க?
தூங்கும் போது கூட என்ன வந்ததில்லை.
முழிச்சிருக்கும் போதே வரலையா, தூங்கும் போது எப்படி வர?
முழிச்சிருக்கும் போதெல்லாம் அதை செய்யணும் இதை செய்யணும் கனவு வரும்.
சரி.
சரிங்களா? படுத்திருக்கும் போது ஒரு நிலையில தான் இருக்கும். அவளை போய் நல்லா செஞ்சே ஆகணும்னு அந்த மாதிரி இருக்கா இல்லையா?
ஏய் என்ன ஆசையே இல்லைன்ட்டு பொதுவாவே.
ஒரு நாள் கூட இந்த சுத்தமா ஒரு எல்லா அளவு கூட எதுக்கு தெரியுது?
சத்தியமா இல்ல இல்ல.
சாக வேண்டியதானே.
ஏண்டா எனக்கு இருந்தா இல்லாட்டி என்னடா, நீ என்னடா இவ்வளவு வேதனைப்படுற?
பூமிக்கு பாரமா இருக்கவே கூடாதுங்கிறேன்.
நான் பூமி
பொம்பளை ஆசை இல்லாதவன் எதுக்கியா தெரியும்? நான்
இது, நான் அந்த பூமியிலே இல்லை, நான் உலகம் எல்லாம் சுத்துறவனே.
15 வயசுல எங்க பூலோகத்துல என்ன ஓடு ஓடுறேன்னு தெரியாம, ஊருக்கு தெரியாம, வீட்டுக்கு தெரியாம, கிட்டத்தட்ட மனுஷன் வெக்கம் இல்லாம நாராயணா ஓடுறான்னு கையடி அடிச்சுக்கிட்டு தெரியா கப்ப கப்பன்னு.
அபச்சாரம் அபச்சாரம்.
சரி
சரி, இப்பொழுது ஆசை இல்லை,
சரி விடுங்க. உங்களுக்கு ஆசை என்ன இருந்தா என்ன இல்லாட்டினா அப்பா அம்மா நல்லா இருக்காரு தம்பி.
இல்லாட்டி ஒரு மனுஷன் ஒரு பொருளை வெறுக்கிறானா என்ன காரணம்?
என்ன அர்த்தம்? ஏற்கனவே நிறைய அனுபவிச்சிருக்கேன்னு அர்த்தம்.
52 கொண்டாடிய கட்டினேன்,
என்ன பண்ண வச்சா நடத்தினிய?
முடிஞ்சவன் கட்டுறேன். 60 பிள்ளைய பத்தேன். வாழ்க்கைனா என்னதா அப்படி தெரிஞ்சு 60.
பிள்ளை எத்தனை? 60. இதே வேலையாத்தான் இருந்திருக்கியா?
ஏன் நீனா ஒரு பிள்ளை பார்த்தோம்னா எத்தனை நாள் ஆகும்?
ஆத்தாடி 12 மாசம் ஆகும்.
போடா வெங்காயம், 1.5 மணி நேரத்துல 60 பிள்ளை வெளில தள்ளேன்.
என்ன நீங்க?
நானாவது பரவாயில்ல. விநாயகர் கொண்டாட்டி வல்லவைன்னு சொல்லி பத்தியா, ஸ்ரீ புத்தி வல்லவைன்னு, அந்த அம்மா ஒரு முக்குதே முக்குமா.
ஆமா.
தேவர்களுக்கு அசுரருக்கு சண்டை நடக்கும்.
சரி.
ஏன்னா அந்த அம்மா வந்து அசுரோட அழைக்கிறானே, தேவர்களோட சண்டை நடக்கும்போது அப்படின்னா 300 பிள்ளை வெளில வந்துருவியா?
மேலோகத்துல
முக்குனா 300 பிள்ளை. ஏட்டா இல்ல 10 மாசம் சுமந்து வைக்கிற முடியல, வெக்கமா இல்லையா?
என்ன முக்குனா 300 உள்ள உங்க மேலோகத்துல. எங்க பூலோகத்துல முக்குனா மூத்திரம் தாயா வருது, புள்ள வந்தா வருது இல்லையா? ஐயோ, முக்குனாலும் வருது இல்லை, நக்குனாலும் வருது இல்லை. பிள்ளை தூக்கி போட்டு ஒரே கிளியா கிழிச்சுறாங்க ஆஸ்பத்திரியில. முக்கு முக்குன்னு தொடைய போட்டு கிள்ளுனாலும் வந்து வருது இல்லை பிள்ளை. ஐயோ ஐயோ, எம்புட்டு ரகசியம் இருக்கு.
அம்மா
சரி சாமி, மகிழ்ச்சி. இது கையில் என்ன வச்சிருக்கியா?
சுப்பலா கட்டை
சரி சரி, இது எதுக்கு வச்சிருக்கியா?
பாட்டுக்கு இசைப்பது
இப்படி கையிலே தான் அடிச்சுக்கிட்டு திர்றது
எப்பொழுதெல்லாம் நினைப்பு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அடித்துக் கொள்வேன்.
நினைப்பு வர்றப்ப.
நினப்பு வந்தா தானே அடிக்க முடியும்.
ஆமா ஆமா, நினைப்பு. சரி, ஒரு சின்ன தந்தையை கேட்டால் கோச்சுக்க மாட்டீங்களா?
கேளுங்க, சங்கடப்படாத அளவு கேளு.
சங்கடப்பட மாட்டீங்களா? உக்காந்துக்கிட்டே அடிப்பீங்களா, படுத்துக்கிட்டே அடிப்பீங்களா?
ஏன் சௌரியம், நீ என்ன பண்ண போற?
கேட்குறேங்க.
அது ஏன் சௌரியம்?
உன் தவறியும் சொல்லப்படாது. உட்காந்துக்கிட்டே அடிப்பேன், படுத்துக்கிட்டே அடிப்பேன், ஏதோ விளக்கம் சொல்லணும்ல.
நடந்துட்டு கூட அடிப்பேன்.
எப்படி வீட்டுக்குள்ள போயிருவீங்களா, காட்ட பக்கம் போயிருவீங்களா?
இல்ல பொதுவாகவே நான் இப்போ எந்த இடமும் பாக்குறதா இல்லை.
4 பேர் இருந்தாலும் நீங்க அடுத்து அடிச்சிடுறது.
அதுவாக என்னுடைய தொழில் நடந்து கொண்டே இருக்கு.
எப்படி எங்க அடிங்க பாப்பா? இப்படி ஒத்த அடியா புடி அடிச்சுக்கிட்டு திரும்பி சொல்லட்டி விட்டு கப்பு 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 இப்படி அடிய இப்படி அடிக்கணும், கல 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 கலன்னு.
என்ன நீ உங்களுக்கு ஏதாவது பழக்கம் இருக்கா?
சரி, கேட்டா சங்கடப்பட மாட்டீங்களா?
என்ன
எப்படி சும்மா வரட்டு அடியா அடிப்பீங்களா, எதுவும் போட்டுக்கிறீங்களா?
தம்பி, உன்னுடைய பேச்சு தவறுதலாக இருக்கு.
நான் தான் ஏன் இப்படி தவறு? இப்போ என்ன போட்டிருக்கீங்க அதில்?
எந்நேரமும் சதா சர்வகாலமும் அந்த அறியணும்.
இங்கே பாருங்க, கையில் என்ன மாட்டிருக்கிய?
மாறு மாட்டேன்.
அதைத்தான் கேட்க. அது மாதிரி எதுவும் போட்டுக்கிறீங்களா, இல்லை சும்மா வெறும் வரட்டடியா அடிப்பீங்களான்னு கேட்குறேன்.
எப்படா மார்பாட்டில் எப்படி அடி விழுந்து சத்தம் கேட்க?
அதைத்தானே கேட்குறேன்.
சதா சர்வகாலமும் அந்த அரியனுடைய நாமத்தை தவிர வேற ஒரு நாமத்தை உச்சரிக்க கூடாது என்பதற்காக நாராயணா நாராயணா என்று.
ஓ சரி சரி, ஒரு கையில தான் அடிப்பீங்களா, இல்லை மாற்றி இந்த கையிலே அடிச்சுக்கிறீங்களா?
அறிவு விட்டவன் ஒரு கையில் அடிச்சா வலிக்காதா?
மாத்தி எடுத்துக்கிறேன். சரி, அப்பா அம்மா நல்லா இருக்காங்க சாமி?
ஆரோக்கியமா இருக்காங்க.
உங்க அப்பா என்ன வேலை பார்க்கிறாரு?
படைக்கிறார்.
எதை படைக்கிறார்?
நால்வகையோனி எழுவகை தோற்றம் 84 லட்சம் ஜீவராசி.
எல்லாத்தையும் படைக்கிறது உங்க அப்பா தான்.
எங்கப்பா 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 எங்கப்பா
மண்ணை படைச்சது, பெண்ணை படைச்சது, பொண்ணை படைச்சது, பொருளை படைச்சது, மரத்தை படைச்சது, மட்டையை படைச்சது.
எல்லாத்தையும் எங்க அப்பா தான்டா.
ஏன் ஏன் என்ன பின்வாங்குறீங்க? என்ன
எல்லாத்தையும் படைச்சு எங்கப்பா தான்.
கொட்டையை படைச்சது யாரு?
எந்த கோட்டை?
பனங்கொட்டை, மாங்கொட்டை, புளியங்கொட்டை, கோழியை படைச்சது யாரு?
எங்கப்பா தான்? எங்கப்பா தான்? எங்கப்பா தான்?
குஞ்சை படைச்சது யாரு?
என்ன குஞ்சு?
கோழி குஞ்சா தான் சித்தப்பன் சொல்லிட்டாரு பாருங்க. கோழி குஞ்சு.
எங்கப்பா தான்?
நல்லா இருப்பே சார். மேல ஒருத்தர் தானே வந்தீங்க, அங்கேருந்து வந்தது நீங்க தானே வந்திருக்கீங்க.
அம்மா அம்மா
இப்பதான் முத முத எங்க
என்னடா கேட்க போற?
என் குஞ்ச லேசா நீட்டி விட்டு போங்க. உங்க அப்பா என் குஞ்ச ரொம்ப சுருக்கிட்டேன் தம்பி. நல்லா இருக்கு. இல்லை, நான் கேட்கிறேன், உங்க அப்பாவுக்கு எது திங்கிற சொத்துல மண்ணள்ளி போட்டேனா?
இறைவன்.
ஒரு குஞ்ச நீளமா படிச்சு ஒரு குஞ்ச சுருக்கி படைச்சு எனக்குடா இருந்து இல்லாத மாதிரியே கிடக்கு சாமி.
அப்ப நீ என்ன பண்ணணும்னா, நீ என்ன பண்ணிருக்கணும்னா இந்த நாட்டுல பிறந்திருக்க கூடாது.
நல்லா இருக்கே சாமி. இப்ப நம்ம ஒரு புடலங்காய் விவசாயம் செய்யறோம்.
சரி,
புடலங்காய் விவசாயம் செய்யறோம். நம்ம புடலங்காய் நீளம்னா என்ன செய்யறோம்?
கல்லை கட்டி தொங்கோடு.
நல்லா இருப்பிய. வந்தது வந்தியே, ஒரு கல்லை கட்டி தொங்க விட்டு போங்க சாமி.
அந்த ஊர் அவர்தே அப்ப இருந்து மேடைக்கு பின்னாடி இருந்து கல்லா எடுத்துட்டு தான் சேரி வச்சுட்டு இருக்காரு.
எங்க சித்தப்பன் எங்க போனாலும் தாளம் போடுவாரு. சரிங்க சாமி, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க, சரி. என்னைய பத்தி ஒரு விஷயம் கேட்டீங்கல்ல, தங்களை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமா, தாராளமா தாராளமா.
தங்களுடைய நாமோதயம்
நாமோதயம் என்றால் பேரு வீரத்தேவன்.
எதனால அந்த பேர் வந்துச்சு?
எல்லாமே வீரமா செய்வேன் சாமி.
டேய், நாலு பேர்த்த அடிக்கிறவன் வீரன் தான்டா.
அப்படி இல்ல, இந்த சபைக்கு வர்றதே ஒரு வீரன் தானே.
எப்படி சொல்ற? எப்படி
ஆமா, இவ்வளவு பேர் முன்னாடி நிக்கிறதே ஒரு வீரன் தானே. ஆமா,
அதை ஏத்துக்கிறியா?
நன்றிங்கப்பா, நன்றி.
நான் காட்டுக்குள்ள ஒரு வீரனை தேடி வந்தேன்.
சரி,
அவன் என்ன பண்ணிருக்கானா, எதுக்கு ஒரு புலி வந்திருக்கு. புளியை பார்த்தா மத்த முறை தெரிச்சு ஓடுவாங்க. ஆனா இவன் மட்டும் எதுக்கு வந்த புளியை பார்த்து குத்தா குத்து கொண்டு விட்டான்.
கேள்விப்பட்டீங்களோ?
ஆனா அவனை தேடி வந்து நீ இடையில வந்து மாட்டிக்கிட்ட.
என் தெய்வமே, என் தெய்வமே, அவன் நான் தான், வேற யாரும் இல்லை, நானே தான். நிறைய காணுமா?
சும்மா இருயா நீ.
புளிய கொண்டவன் நிறைய காணுமான்னு கேட்கிறேன்.
அந்த ஆளை நான் பார்க்கணும், போய் பார்த்துட்டு
ஐயா ஐயா, சத்தியமா நான் தான்.
உன் முகரை பார்க்கும்போது எனக்கு அப்படி தோணலையே.
ஏன் அப்படி கேவலமா கிடக்கா?
புளிய கொண்டு வராடா அந்த வீரத்தை.
நானே ஐயா. ஆமா,
என்ன எவ்வளவு பெரிய வீரம் பண்ணிருக்க.
சாதாரண இல்ல,
புளிய பார்த்தா எல்லாம் தெரிச்சு ஓடுவாங்க, புளியவே குத்தி கொண்டிருக்க
குத்தி கொண்டிருக்கையா, சும்மா இல்ல, ஆயுதமே இல்லாம குத்தி கொண்டிருக்கேன் கையிலேயே.
கையிலே. மதுரையை ஒரு வீரன் காப்பாத்தினேன். அவனுக்கு பேர் என்ன?
மதுரை வீரன்.
கதை தெரிஞ்சிருக்கு. இயற்பெயர் முத்து வீரன்.
ஐயோ சாமி, மூத்திரம் வருது, போயிட்டு வந்துடுப்பா.
பேர் வைக்க போறேன் நானு. மதுரையை காப்பாத்தினேன், பருத்தி காட்டை காப்பாத்தினேன்.
மதுரை வீரன், பருத்தி வீரன்,
புளிய குத்துனதுனால ஒண்ணு இன்னையில இருந்து
கூப்பிட வேண்டியதான் எத்தனை.
இந்த பெயர் பெற்றதனால் நீ மட்டும் பெருமை அடையவில்லை, உன்னுடைய மகனும் பெருமை அடைவா.
ஆ எப்படி?
அதை பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் உன் பிள்ளையை சேர்க்கும் போது ஒப்பன் பேர் என்னடான்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க?
ஆ ஆமா, குருத்தி வீரன்னு சொல்லுவாங்க.
இந்த வரான் பாரு,
ஆ
உன்னுடைய மகன் பெருமை அடைவான்.
காலையில வேஷத்தை அடிச்சுட்டு நடந்து போகும்போது சொல்லுவாங்க, இந்தா போறேன் பாரு கூடமா சொல்லுவாங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க.
சரி, உன் பேரு அது பேர் என்ன?
ஆமா. யார் பேரு?
இல்ல உன் பேர் என்ன?
என் பேரு வீரத்தேவன்.
புலி குத்தி வீரனா?
புலிக்குத்தி வீரன்.
உங்க அப்பா பேரு?
எங்க அப்பா பேரு நிமிந்து அடிக்கிற நீல மேகம்.
அந்த ஆளுக்கு ஏதாவது பேர் வைப்போமா?
என்ன பேர்? ஐயோ வேணாமியா, இந்த பேரே போதும்.
சரி, உங்க அப்பா பேர் என்ன?
நிமித்து அடிக்கிற நீல மேகம்.
என்ன புதுசா இருக்கு?
ஆமாங்க, சொல்ற. அப்புறம் நிமித்துக்கிட்டே தான் எப்பவுமே அடிப்பாரு.
என்ன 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 காரணம்? உங்க அம்மா பேரு?
அது குனிஞ்சு அடிக்கிற குருவம்மா.
சாபாஸ். அண்ணன் தம்பி நீங்க எத்தனை பேரு?
7 பேரு.
நீ தான் சோத்துக்கு என்ன பண்ற?
சோத்துக்கு ஊம்புற வேலை. சோத்துக்கு இங்க தென்னை விதைச்சிருக்கிற. அப்புறம் இங்க பாருங்க, மூஞ்சாங்காலி கண்ணியில் தென்னை விதைச்சிருக்கமியா. இங்க பாருங்க, தென்னை இங்க பாருங்க, பூரா கம்பு சோளம், பூரா விவசாயம்.
ஆனா என்ன தெரியுமா எனக்கு ஒண்ணு, செய்யும் தொழிலே தெய்வம் வாங்க.
ஆமா ஆமா.
ஆனா அந்த வேலையை நீ சரியா செய்யற.
எந்த வேலையா? ஊம்புற வேலையவா? என்ன வேலையை செய்யுற?
ஏன்டா என் வாயை வேற கிளற?
என்ன வேலையை செய்யற?
நீ சொல்ற வேலை சரி. என்னடா இருக்கு பாரு, உள்ள ஏதோ சத்தம் கேட்டுச்சு.
2 பெண்கள் காவல் காக்கிறாங்க.
ரெண்டு பொங்கல் யாராரு?
பொங்கல் இல்லைங்க, பெண்கள்ங்க.
பெண்களா? காது வேற அடைச்ச மாதிரியே இருக்கு.
இருக்கு இருக்கு. இந்த நேரம் மட்டும் உங்களுக்கு அடைச்சிடும்.
சரி, ரெண்டு பெண்களா யாராரு?
ஒண்ணு என் ஆளு சப்பட்டை
ஏன் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு?
நல்லா உருண்டியா இருந்துச்சு ஒரு காலத்துல, நல்லாத்தே இருந்துச்சு ராதா செல்விக்கு.
சரி,
பூரா எவே அடிச்சாலும் பூரா சப்பட்டி ஆக்கிட்டாங்க.
அடிச்ச வீட கூட அடிக்கணும். நீ என்ன வேலை?
என்ன பண்றாரு? என்கிட்ட பாஞ்சிடுறாள், தூங்க விட்டுட்டு என்கிட்ட பாஞ்சிடுறா.
மாட்டை மூக்கணாங்கயிறு குத்திருக்கியா?
ஆனா வரும்போது சில்லறையோடு தான் வர்றான்.
இல்லடா, மாடுக்கு மூக்கணாங்கயிறு குத்திருக்கியா?
குத்தி இருக்கு, குத்தி இருக்கு,
மூக்கணாங்கயிறு குத்துனா மாடு துண்டி போகாதடா.
போகுதே, அப்படி மீறியும் போயிருதே.
முளை குச்சியில கட்டுறியா? முளை குச்சி எப்படிங்கிறதா?
புடுங்கிருது.
அல்ல போஸ்ட் மரம் புளிய மரமா பார்த்தா கட்ட வேண்டியானே.
போச்ச மரமா கூட அவளுக்கு பத்தாது, பத்தாது.
என்னங்கிற அது என்ன அதுங்கிற.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. எங்க வேணாலும் மாடு திரும்ப கடுத்தடிக்கு வந்துருதா?
வந்துடுறா, அது எங்க போனாலும் வந்துடுறா.
அப்புறம் நான் நீ அதிர்ஷ்டசாலிடா.
சரி சரி சரி.
ஒருத்தர் வீடு கட்டுறியா? புதுசா வீடு கட்டணும்னா எவ்வளவு நாள் ஆகும்?
அதுவும் 2 வருஷம் 3 வருஷம் ஆகும்.
இப்பெல்லாம் 6 மாசத்துல முடியுது.
சரி, ஒரு பேருக்கு ஒரு 6 மாசமே போய் ஆகி போச்சு.
சரி.
ஒருத்தர் வீடு கட்டி ரொம்ப சிரமப்பட்டு அஸ்திவாரம் போட்டு பிள்ளை ஏற்றி ஒவ்வொன்றா ஏற்றி அந்த வீட்டுல குடியேறதுக்கு நீரே அதிர்ஷ்டசாலி ஆகி போச்சே.
ஏன் எப்படி?
அடுத்த வீடு கட்டின வீட்டுல போய் நீ குடியேற மாதிரி.
இல்ல இல்ல, அடுத்த மாசமாக்கி விடுவேன், பிள்ளைக்கு மட்டும் இனிஷியலுக்கு நீ அப்படின்னு சொல்றீங்களா?
அழைத்து வாருங்கள், அந்த பெண்ணை நான் இப்பொழுது சந்திக்க வேண்டும்.
சரி சரி. ஒரு காசு தரியலா? ஒரு 500 ரூபா தரியலா?
ஏண்டா
ஓசியில தானா?
நாங்களாம் ஆசீர்வாதம் பண்றது மட்டும்தான்.
சரி சரி, போயிட்டான்.
சரி, அந்த அம்மா வர்ற வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்?
அந்த அம்மாவா? இந்த அம்மா இல்லைங்க, பிள்ளைங்க.
சரி, அந்த பெண்மகள் வரும் வரை நான் என்ன செய்ய வேண்டும்?
நீங்க என்ன செய்யணும்? இந்த லைட்டை போட்டு அமர்த்துங்க.
எதுக்குண்ணா?
என்ன செய்யணும்?
இல்லடா, நான் என்ன செய்யணும் சொல்றேன்னா,
நீங்க ஒண்ணு ஒண்ணு ஆசீர்வாதம் பண்ணா போதும்.
அழைத்து வாருங்கள், பெண்மகளை சந்திக்க வேண்டும்.
சரி சரி. குண்டிய பாரு, தேங்காய் சைஸ்ல தான் குண்டிய. பாபா செல்லாம்
கை வலிக்குது, கை வலிக்குது மாமா,
கை விழிக்குது, கை விழிக்குது மாமா,
கை வலிக்குது, கை வலிக்குது மாமா, நீ கை பிடிச்சி அம்மிய வைக்கிற ஆமா, உன்னை இழுக்க வைக்கிற போது இழுக்க வைக்கிற பாரு, அழுத்தமான ஆளு கழுத்தறுப்பது இல்லையா. கை வலிக்குது,
கை விழிக்குது மாமா,
கை பிடிச்சு அம்மிய வைக்கிற ஆமா ஆமா. நான் தான் தனியா என்னதான் பண்ணுறது, சோறு குழம்பு எப்பதான் பொங்குறது, நானாக வேலை செய்ய என்னால ஆகாது, மாமானி ஒத்துழைச்சா என் மேனி நோகாது. ஆளாகி நான் சமைச்ச புள்ள ஆனாலும் நான் சமைச்சதில்லை, கல்யாண கட்டாமலே குடித்தனமா ஆயாச்சு. கை வலிக்குது,
கை விழிக்குது மாமா,
கை பிடிச்சு அம்மி இறைக்கிற ஆமா.
ஏ மாமா,
அம்மா தாயே நீ தான் பாடுபடு, அழுப்பும் சழுப்பும் இருந்தால விடு, நூறாக ஒத்துழைச்சா என் மேனி நோகாது, மாமானி ஒத்துழைச்சா என் மேனி தாங்காது. ஆளாகி நான் சமைச்ச புள்ள ஆனாலும் நான் சமைச்சதில்லை, கல்யாண கட்டாமலே குடித்தனமா ஆயாச்சு. கை வலிக்குது, கை வலிக்குது
கை விழிக்குது மாமா, மாமா, மாமா.
பாருங்கள் சுவாமி, நாரத மகாமுனிவர் வந்திருக்கார்.
யாரு?
நாரத மகாமுனிவர், தேவலோக வாசி, பிரம்மாவின் புத்திரர். ஐயா சாமி, சாமி, ஓ சாமி.
என்னடா ரொம்ப ஏங்கி போயிருக்கும் பிறகு.
ஆமா ஆமா, காய்ச்ச பாட்டில் கிடக்குறா.
ஆமா, நான் காஞ்ச பாட்டில் கிடந்தா தனியாக வந்து பாச்சு மூதே.
அப்புறம் பாச்சுவோம்.
அதுதான் உண்மை. சுவாமியை பார்த்த மிக்க மகிழ்ச்சி எனக்கு. நான் அவரை என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்க சொன்னீர்கள்னா
தூக்கி போட்டு அவரை கற்பழிக்க வேண்டும்.
அவன் என்னமா சொல்றானே, என்னப்பா?
நான் என்ன செய்யங்கிறேன். சாமிக்கு வரவேற்பு எப்படி மாமா கொடுக்கணும்
வரவேற்பு வரவேற்பு குடுறா, சட்டுன்னு குடுறா.
ஆனா இந்த மாதிரி ஒரு பெண்மகளை நான் பார்க்கவே இல்லடா. ஏதாவது ஓங்கிட்ட கேட்டு செய்து இந்த பிள்ளைய போய் தவறா பேசியிருக்கேன்.
இங்கதான் இப்படி பணிவா இருப்பா, வீட்டுக்கு போயிட்டா ரவுடி மாதிரியே இருப்பா.
செய்யறத விட ஓண்டை கேட்டு செய்து வர்ற.
ஆமா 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 ஆமா.
சொல்லாமாமா? அடுக்கு மல்லிகை இது அடுக்கு மல்லிகை துடிக்குது, தோல் துடிக்குது, அட துடிக்குது. தொட்டா போதும் தமிழகம் முன்னாடும், தொட்டா போதும் தமிழகம் முன்னாடும். ஆளாகி நாளாச்சு வந்தா என்ன? அடுக்கு மல்லிகை ஆள் கூடி நாவாரே கொஞ்சம் வாய் மூட,
எதுக்கு?
வாய் போட போறாளம்ல.
அந்த பிள்ளைக்கு பிடிக்கும்.
போகாதடா.
நாள்தோறும் நீர் போட, கையோடு கையணைக்க கை முட்டிய சேர்ந்தடிக்க.
என்னடா பாட்டு? நானும் எத்தனையோ பிள்ளைங்க பாட்டு கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி பாட்டுலாம் கேட்கல.
கை கையை முட்டி அடிச்சு சல்லி சல்லி உன் வாயில விட்டாங்க.
ஏங்க பிள்ளை பாடுறது உண்மை, உண்மைங்கிறனால தான் கை தட்டுறாங்க.
சரி சொல்லு,
போடுறா போடுறா.
சொல்லு.
சரி வாங்க போதும், நீங்க பாருங்க.
ஒரு சங்கம் எடுக்கவா? எத்தனை பேரு?
எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன்.
மேலவத்திலிருந்து வந்தீங்கல்ல, மேலவத்திலிருந்து தானே வந்தீங்க.
என்ன சரி கொஞ்ச நேரம் நான் காதல் பண்ணவா?
காதெல்லாம் பண்ண.
சுருக்கமா பண்றேன் பாரு.
ஓ
எதை பிடி?
மஞ்ச பொடியா
என்ன பொருள் காட்சியா?
காத்து பார்த்துட்டு போங்க. காதெல்லாம் பண்ண.
மஞ்ச பொடி தேக்கையிலே
உங்க குஞ்ச தொட்டு தேய்ச்ச புல்.
மஞ்ச பொடி தேக்கையிலே
வந்து கோடி தேக்கையிலே
ஏன் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ளே தண்ணி தொட்டு பாகமெல்லாம் உன்னை கண்ணன் தொடும் நேரம் இப்போ கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு உள்ளே. மஞ்ச பொடி தேக்கையிலே ஏன் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ளே. குத்தாலக்காரருக்கு யோகமடி, குண்டு மல்லி பூவுக்கு ஒரு நேரமடி, விட்டா கயறு ஒரு வரமடி, தொட்டு தொட்டு சேர்ந்த பின்னு தீருமடி. உன்னோட கையாட நானும் மாறி, உன்னோடு
போடி போடி கண்ணாடி பாராத காயம் தேடி கண்ணே ராஜம்மாக்கு பாடி ஒன்னா சேர வந்தா போதும்
அவன் நெஞ்சுக்குள்ள தேக்கையிலே.
வாமா தங்கச்சி, இதெல்லாம் வாடா. முத்தம் கொடுத்தேன், முத்தம்.
எத்தனை சேனத்தை தப்புனா.